Hi friends, நான் ரிதன்யா. நான் உங்களுக்கு தமிழ் பாரம்பரிய பொருட்களை பற்றி சொல்ல போறேன். முறம், படி, வல்லம், பொட்டுக்கூடை, பரி, கொத்து, அருவாள், அம்மி, க கோதாரி, கடப்பாரை, செக்கு, உலக்கை, ராய்க்கல், குதிர் போன்ற நிறைய பாரம்பரிய பொருட்கள் சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா எங்க ஊர் சிலுவம்பாளையம், அங்க வந்து இதுல எல்லா பாரம்பரிய பொருட்களுமே இருக்கு. இங்க எங்க கிட்ட சிலது தான் இருக்கு. என்னன்னு பாப்போமா? படி, வல்லம், இது ரெண்டுமே அரிசி, நெல் அந்த மாதிரி நிறைய தானியங்களை அளக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. இது குமிய குமிய நாம அளந்துக்கிட்டே இருக்கணுங்க. இது முறம். இதுல நாம அந்த தானியங்கள்ல இருக்கிற குப்பை, தூசி, பூச்சி எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு நாம யூஸ் பண்ணுவோம். இது மாட்டு சாணத்தால தேய்ச்சி வெயில காய வச்சு நாம இதை யூஸ் பண்ணோம். அடுத்தது கொத்து. இதை நாம மரத்துக்கு செடிகளுக்கு நடுவுல இருக்க களைகளை எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். மண்வெட்டி, இது குழி தோண்டி அதுக்குள்ள செடி நடுறதுக்கு யூஸ் ஆகும். இது அருவாள். இது மரத்தை வெட்டி தேங்காய் இளநீ சீவறதுக்கு யூஸ் ஆகும். இது கடப்பாறை. இது வந்து ஆழமா குழி பறிக்கிறதுக்கு மற்றும் தேங்காய் தேங்காய் மட்டையை பிரிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். செக்கு. செக்கு வந்து நம்ம மாவோ இல்ல சட்னியோ ஆட்டுறதுக்கு யூஸ் பண்றோம். இது நம்ம செய்யற சட்னியோட ருசியே வேறங்க. அடுத்தது உலக்கை. உலக்கையை வந்து நாம அரிசியை இடிச்சு தானியங்களை இடிச்சு நாம வந்து மாவிளக்கு செஞ்சு கோயிலுக்கு போறதுக்கு யூஸ் பண்றோம். ராய்க்கல். ராய்க்கல்ல இப்பதான் நாம தோல் உரிச்சு கடையில நமக்கு பருப்பு வகைகள் கிடைக்குது. ஆனா அந்த காலத்துல விவசாயிகள் எல்லா பருப்பு வகையிலும் எடுத்து இங்க ராய்க்கல்ல நெரிச்சு உடைச்சுதான் சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.